புதுச்சேரியில் நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் சுமார் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான தொலைந்த மற்றும் திருடு போன மொபைல்களை மீட்டு உரியவர்களிடம் ஒப்படைத்தார் சைபர் கிரைம் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர். புதுச்சேரி காவல்துறை சார்பில் வாரந்தோறும் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு மற்றும் காரைக்கால், மாஹே, யானம் போக்குவரத்து சைபர் கிரைம் காவல் நிலையங்கள் சார்பில் மக்கள் மன்றம் நடத்தப்பட்டு வருகிறது. அங்கு அளிக்கப்படும் புகார்களுக்கு உடனடி தீர்வுகளை கண்டு வரும் நிலையில் இன்று சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா I P S மற்றும் காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாஸ்கர் தலைமையில் மக்கள் மன்றம் நடைபெற்றது. இதில் முப்பதிற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு புகார்களை அளித்தனர். புகார்களை பெற்றுக்கொண்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா I P S அவர்கள் ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி உள்ளிட்டோரும் அந்த புகார்களை கொடுத்து அதன் மீது உடனடி விசாரணை செய்து அவர்களுக்கு தீர்வு காணுமாறும் தெரிவித்தார். மேலும் சைபர் கிரைமில் பெறப்பட்ட திருட்டு மற்றும் காணாமல் போன மொபைல்களின் புகார்கள் மீது மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான மொபைல்களை பறிமுதல் செய்து இன்று நடைபெற்ற மக்கள் மன்ற நிகழ்வில் மொபைல் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களிடத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா கூறும்பொழுது, பொதுமக்கள் ஆன்லைனில் வரும் எந்த ஒரு விளம்பரமும் அரசாங்க விளம்பரமாகவோ அல்லது அங்கீகாரம் பெற்ற விளம்பரமாகவோ இருந்தால் அதை பயன்படுத்திக் கொள்ளவும் என்றும், அதனை தவிர்த்து அறிமுகம் இல்லாத எந்த ஒரு விளம்பரமும் வந்தால் அதை யாரும் பயன்படுத்த வேண்டாம் என்றும் பொதுமக்களிடத்தில் கேட்டுக்கொண்டார். மேலும் இதுபோன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையம் சார்பில் நடத்தப்பட்டு வரும் நிலையில் நாள்தோறும் மக்கள் விழிப்புணர்வு இல்லாமல் சைபர் குற்றவாளிகளை விரிக்கும் வலைக்குள் சிக்கிக் கொண்டு பல கோடி ரூபாய்களை இழப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் இதுபோன்ற புகார்கள் நாள்தோறும் காவல் நிலையத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது என்று கூறிய அவர், பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருந்தால் இதுபோன்ற குற்ற செயல்களை தடுக்கலாம் என்றும் தெரிவித்தார். மேலும் பொதுமக்கள் அனைவரும் எச்சரிக்கையுடன் அனைத்து விதமான ஆன்லைன் சைபர் கிரைம் குற்றவாளிகளிடமிருந்து தப்பிப்பதற்கான விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்றும் அப்பொழுது அவர் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலைய முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா I P S அவர்கள்.